ஆண்டவரே, நான் செய்யறது சரிதானா? நான் போகிற பாதை சரிதானா? என் பயணம் சரிதானா என்று நீங்கள் கேட்பீர்களே ஆனால் தேவனாய் ஆண்டவர் வேதத்தின் மூலமாக உங்களோடு பேசுவார். இதை செய்யும் சொல்லுவாரு. அது ஆசீர்வாதமா இருக்கும். அன்பு உறவுகளே, இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஏசாயா முப்பது இருபத்தி ஒன்றிலே, நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். அன்பு உறவுகளே, பலரும் சொல்லுகிற காரியம் எங்க போறதுன்னு தெரியல, எதை செய்யறதுன்னு தெரியல, நான் போகிற பாதை சரிதானா அப்படின்னு சொல்லி பல கேள்விகளோடு தங்கள் பாதைகளை, தங்கள் பயணங்களை, தங்கள் கிரியைகளை குறித்து கேள்வி நிறைந்த வாழ்க்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறதை பார்க்க முடியும். அந்த சூழ்நிலையின் நடுவிலும் ஒரு சத்தம் கேட்குமா, இதுல போ, இதை செய், இங்க போகாத, இதை செய்யாத அப்படிங்கிற ஒரு சத்தம் கேட்குமா? அது என்ன சத்தம்னா வேத சத்தம். ஆண்டவரே, நான் செய்யறது சரிதானா? நான் போகிற பாதை சரிதானா? என் பயணம் சரிதானா என்று நீங்கள் கேட்பீர்களே ஆனால் தேவனாய் ஆண்டவர் வேதத்தின் மூலமாக உங்களோடு பேசுவார். இதை செய்யும் சொல்லுவாரு. அது ஆசீர்வாதமா இருக்கும். நேரான பாதை நடத்தப்பட போகிறீர்கள். God bless you.